News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், தவெக தலைவரான விஜய் வந்து எதனால வந்து கவின் விஷயத்துல இன்னும் அறிக்கை விடாம இருக்கார் சார்?
அவர் வந்து எல்லா விஷயத்துலேயும் அறிக்கை விடுவார். அவரும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் சேர்ந்து அந்த விகடன் விழாவில் வந்து தலித்துகளுக்காக பெரிய அளவுக்கு பேசினாங்க. அம்பேத்கரை பற்றி ரொம்ப பெரிய அளவுக்கு பேசினார், விஜய்லாம் பேசினார். அப்படி பேசினவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த தலித் மக்களுடைய உணர்வுகளுக்காக நிறைய குரல் கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. இவங்க வந்து தலித் இஷ்யூஸ்க்காக பயங்கரமாக போராடுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கவின்ற பையன் வந்து ஆணவ படுகொலை வந்து செய்யப்பட்டிருக்கான் நெல்லையில். நல்ல பையன், காலேஜில் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கின பையன், கோல்டு மெடலிஸ்ட்டு, அம்மா டீச்சரு, ரைட்டா, நல்ல பாரம்பரியமான குடும்பம். அந்த பையன் வந்து கேம்பஸ் இன்டர்வியூலேயே செலக்ட் ஆகிட்டு அவன் போய் சென்னையில் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்கிறான். அவன் வந்து அமெரிக்கன் பிளேஸ்மெண்ட் வந்து அவனுக்கு அவைட்டிங்காக இருந்தது. அவன் நினச்சிருந்தானே அமெரிக்காவுக்கு போயிருக்கலாம். ஆனால் அவன் என்ன பண்ணுறான், தன்னோட கல்லூரி காதலை, சாரி பள்ளி காதலை பெருசாக எடுத்துக்கிறான் அந்த பையன். சுபாஷினின்ற ஒரு பொண்ணோட இருக்கக்கூடிய தன்னுடைய பள்ளி காதலை பெருசாக எடுத்துக்கிறான். தூத்துக்குடியிலே நல்ல பவர்ஃபுல் பள்ளியில் தான் அவன் படிக்கிறான். ஸ்கூல் எஜுகேஷனே நல்ல எஜுகேஷன் தான் அந்த பையனுக்கு. அந்த பள்ளியில் தான் இந்த பொண்ணும் படிக்குது. அந்த காதலை வந்து ரொம்ப பெருசாக எடுத்துக்கிறான் அவன். எடுத்துக்கிட்டு அந்த காதலுக்காகவே அவன் வந்து அடிக்கடி நெல்லைக்கு வரான், இந்த பொண்ணை பார்க்குறான். இது வந்து இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் ரொம்ப நாளாக தெரியும். இவங்க திட்டம் போட்டு இவனை வந்து கொலை பண்ணுறாங்க. அவங்க அண்ணன் வந்து சுர்ஜித்துன்றவன் பெரிய ரவுடி, அவர் பெரிய அத்லட்டான். அவர் நிறைய கப்பெல்லாம் வாங்கியிருக்காரான். அவர் வந்து இவனை கூட்டிகிட்டு போயிட்டு கேமரா இல்லாமல் இடத்துல, சிசிடிவி இல்லாத இடத்துல வச்சு கொலை பண்ணி இதுவும் போடுறான், மிளகாத்தூளும் போடுறான். அந்த பையனை கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி அவன் மேலேயும் மிளகாத்தூள் போடுறான். இதெல்லாம் வந்து எவிடன்ஸை மறைக்கிறது. இதெல்லாமே திட்டம் போட்டு கொடுக்குறது காசி பாண்டியன்னு ஒரு இன்ஸ்பெக்டர். அவன் வந்து கூப்பிட்டு இந்த பையனை கவினை வந்து வார்ன் பண்ணுறான், கையகாலை உடச்சிருவோம் உன்னை, அந்த பொண்ணுக்கிட்ட பேசினீன்னா கையகாலை உடச்சிருவோம் அப்படின்னு வந்து காசி பாண்டியன் வந்து வார்னிங்கும் கொடுக்குறாரு. இப்போ இந்த கொலை நடந்தது வந்து அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருக்கும், ரைட்டா, அப்புறம் காசி பாண்டியன் இன்ஸ்பெக்டர், இவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போ அவங்க அப்பா வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆனால் அவங்க அம்மா மேலே கை வைக்கவே இல்லை. கேட்டால் அந்த காசி பாண்டியன் தான் எல்லாத்தையும் பாதுகாக்கிறாரு. காசி பாண்டியன் செய்யக்கூடிய நடவடிக்கைகள் எல்லாமே வந்து ஓய்வு பெற்ற காவல்துறை ஏடிஜிபி தாமரை கண்ணன் தான் கைட் பண்ணுறார். அவருடைய செல்வாக்கில் தான் வந்து இந்த சுர்ஜித்தோட அம்மாவை வந்து இன்றைக்கி வரைக்கும் கைது பண்ணாமல் இருக்காங்க. கவின் வந்து இறந்தே போயிட்டான். அவங்க குடும்பம் நிர்கதியாக நிற்கிது. அந்த அளவுக்கு மோசமான ஒரு படுகொலையை சந்தித்த அந்த குடும்பத்துக்கு ஆறுதலாக எதுவுமே சொல்லலை. இதை வந்து இப்போது முதல்வர் ஸ்டாலினும் வந்து அஜித்தோட குடும்பத்துக்கு ஆறுதல் சொன்னார், சாரி சொன்னார். ஆனால் கவினோட குடும்பத்துக்கு அவர் சாரி கூட சொல்லலை. சரி, அவர் சொல்லலை அப்படின்றது ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டாலும் நடிகர் விஜய் வந்து தலித்துகளுக்கான இடஒதுக்கீடு, தலித்துகளுக்கு ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து அதுதான் விஜய் ஏறின முதல் மேடையே. அம்பேத்கர் சம்பந்தமான ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் தான் விஜய் வந்து பேசுகிறார். ஆனால் அந்த விஜய் வந்து இன்றைக்கி இந்த இறந்த கவினுக்காக ஒரு சின்ன குரல் கூட கொடுக்கல, ஒரு ஆதரவு அறிக்கை கூட, அறிக்கை தான், அறிக்கை கூட கொடுக்கல. போய் பார்க்கறதுன்றது வேற. இப்போ அஜித் குடும்பத்தை போய் பார்த்தாரு, விஜய் பார்த்தாரு அப்படின்ற 2 லட்ச ரூபாய் பணம் கொண்டு போய் கொடுத்தாரு அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அதை விட மோசமாக இது வந்து, அது வந்து ஒரு காவல்துறை ஒரு வழக்கு விசாரணையில் அஜித்தை அடித்து கொன்னாங்க. இது வந்து இதுவும் காவல்துறை, அம்மாவும் அப்பாவும் காவல்துறை. அது ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தவர் வந்து பாளையங்கோட்டை இன்ஸ்பெக்டர் காசி பாண்டியன், அவரும் காவல்துறை. இதுவும் வந்து அன்அஃபிஷியலாக இன்னொருத்தனை வெளியால் வச்சு கொலை பண்ணியிருக்காங்க. இது காவல்துறை குடும்பத்துக்குள்ளே நடந்த ஒரு பஞ்சாயத்து. இது வந்து இதில் முழுக்க முழுக்க காவல்துறை இன்வால்வ்டு, டேவிட்சன் தேவாசீர்வாதம் வந்து இன்வால்வ்டு. அவர் போயிட்டு நெல்லையில் உட்காந்துக்கிட்டு பஞ்சாயத்தெல்லாம் பேசிக்கிட்டு வந்துட்டு இருக்கார். அவருடைய சொந்த மாவட்டமும் நெல்லை மாவட்டம்தான். உளவுத்துறை முழுக்க நாடார்களை போட்டிருக்காங்க. தாமரை கண்ணன் வந்து அங்கே இருக்கக்கூடிய 8 போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாரையுமே முக்குலத்தோராக போட்டிருக்காங்க. இது வந்து காவல்துறையில் நடந்த ஒரு சாதி பஞ்சாயத்து, ஒரு ஆணவ படுகொலை. இது வந்து நீங்கள் அந்த சாதி பஞ்சாயத்து, காவல்துறை எல்லாத்தையுமே விட்டால் கூட ஒரு அப்பாவி பையன் வந்து ஒரு பொண்ணை காதலிச்சான்றதுக்காக செய்யப்படுற ஒரு படுகொலை. இதை நீங்கள் கண்டிக்கணுமா வேணாமா?
குறைந்தபட்சம் யாரும் கண்டிக்கல. திருமாவளவன் வந்து போராடுறாரு, சிபிஎம் சிபிஐ கட்சிகள் வந்து அறிக்கைகள் கொடுத்து போராட்டத்துக்கு முன்னின்று போகிறாங்க. அவங்கெல்லாம் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள், அதெல்லாம் போராடுறாங்க. இதே நெல்லையில் காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகி ஒருத்தர் படுகொலை செய்யப்பட்டிருக்கார். அவரை யார் படுகொலை செஞ்சாங்க அப்படின்றது வந்து இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. அதில் வந்து அந்த ரூபி மனோகரன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு காங்கிரஸ்காரர் மேலே தான் குற்றச்சாட்டே எழுந்தது. அதை பற்றியும் யாரும் கவலைப்படவே இல்லை. நெல்லைன்றது வந்து மோசமாக இருந்தார். கலைஞர் சொன்னார், நெல்லை நமது எல்லை, குமரி என்றும் தொல்லை அப்படின்வார். இன்றைக்கி நெல்லையே தொல்லையாயிடுச்சு. அந்த அளவுக்கு நிலவரம் மோசமாக இருக்குது. இதில் வந்து விஜய் வந்து தலித் மக்களுக்காக குரல் கொடுப்பார் அப்படின்னு தலித் வாக்காளர்கள்லாம் வந்து விஜய்க்கு ஆதரவாளர்களாக திரண்டாங்க. அந்த தலித்து மக்களுக்கு இப்போ விஜய் என்ன சொல்கிறாரு? தலித்துகளுக்கு குரல் கொடுக்க ஒன்லி திருமாவளவன் தான். அது நெல்லையாக இருந்தாலும் சரி, விழுப்புரமாக இருந்தாலும் சரி, வட மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, அது மேலவளவாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் திருமாவளவன் தான் குரல் கொடுப்பார் அப்படின்றது மறுபடியும் மறுபடியும் நிரூபணமாகுது. இதில் விஜயோட ரோல் எங்கே? விஜய் நடிக்கிறது நாடகமா அப்படின்றது ஒரு கேள்வி வந்துட்டுருக்கு.
சார், நேற்று ஓபிஎஸ் அவர்கள் முதலமைச்சரான மு.க. ஸ்டாலின் அவர்களை போய் சந்திச்சிருந்தார் சார். அதில் அவர் குறிப்பிட்டிருந்த விஷயம் என்னன்னா, நான் மு.க. முத்துவை பற்றி கேட்கறதுக்காக போனேன், அவரோட இரங்கல் பற்றி கேட்கறதுக்காக போனேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் போகும்போது ஒரு ஃப்ரூட் பாஸ்கெட்டோட போயிருக்காரு சார். ஸோ இந்த ஃப்ரூட் பாஸ்கெட்டை எடுத்துகிட்டு போனதுக்கான காரணம் என்ன சார்? அந்த இடத்துக்கு அது தேவையில்லாத ஒரு விஷயம். ஸோ இதோட பின்னணி என்னவா சார் இருக்கு?
அதாவது அவர் கொண்டு போனது மாம்பழம், அவரோட சின்னம் வந்து பலாப்பழம். யாராவது துக்க வீட்டுக்கு போகிறவங்க மாம்பழத்தோடு போவாங்களா? பழக்கூடையோட யாராவது ஒரு வீட்டில் துக்கம் விசாரிக்க போகிறாங்கன்னா குறைந்தபட்சம் ஏதாவது அவரோட படத்துக்கு ஏதாவது மாலை கீழே வாங்கி போட்டு போகிறதுக்கு மாலையோடு போவாங்க. யாராவது மாம்பழத்தோடு போவாங்களா? இவர் ராமநாதபுரத்தில் நின்ன சின்னம் பலாப்பழம். ஏற்கனவே மாம்பழத்துக்கு அப்பாவும் மகனும் சண்டை போட்டு கொட்டையை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பலாப்பழத்தையாவது இவர் கொண்டு போயிருக்கலாம். பலாப்பழம்னா அதில் நிறைய கொட்டை இருக்கும், அதில் சண்டையே வராது. இவரோட சின்னமும் வந்து நாளைக்கு ஏதாவது ஒரு புது கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு சொல்கிறாங்க. புது கட்சி ஆரம்பித்தா இவருடைய சின்னம் வந்து பலாப்பழ சின்னம்னு சொல்லி பிரபலமாவது படுத்தலாம். ஆனால் அவர் வந்து அந்தளவுக்கு இல்லை. இது வந்து வேறு ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் சந்திச்சிருக்காங்க. மோடிக்கு லெட்ரு கொடுத்தாங்க, மோடி வந்து சந்திக்கலை. அமித்ஷாக்கு லெட்ரு கொடுத்தாங்க, அமித்ஷா வந்து சந்திக்கலை. லெட்ரு கொடுத்த உடனே வந்து கூப்பிட்டு சந்திக்கிறவர் வந்து முதல்வர் தான், தமிழக முதல்வர் தான். அதனால இவங்க போய் சந்தித்து பேசியிருக்காங்க. இதில் நிறைய விஷயங்கள் இதில் சம்மந்தப்பட்டிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து பாஷ்யம், காஷா கிராண்ட் ஆகிய ரெண்டு இதில் வந்து இவர் முதலீடு நிறைய போட்டிருக்காரு. பாஷ்யத்துலேயும் காசா கிராண்ட்லேயும் ஓபிஎஸ் உடைய முதலீடுகள் வந்து பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபா முதலீடு போட்டிருக்காரு இவர். இப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட்டை இவர் பகைச்சிருக்கார். நான் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து நான் வெளியில் வந்துட்டேன்னார். இப்போது இவங்க இந்த ரெண்டு பேருமே வந்து இவர் போட்ட முதலீடு இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன ஆகுறது அப்படின்றதுனால அதுக்கான ஒரு கேரண்டியை வந்து மு க ஸ்டாலின் கிட்டேருந்து இவர் வாங்கிறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை தான் இவர் போய் சந்தித்ததற்கான பேச்சுவார்த்தையில் இருக்கக்கூடிய மர்மம். ஏன்னா ஏற்கனவே மாலத்தீவில் இவங்க வந்து தனியார் ஃப்ளைட்டை கொண்டு போயிட்டு ஓபிஎஸ் மகன்கள்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, தனியார் ஃப்ளைட்டில் ஏகப்பட்ட கரன்சியை கொண்டு போயிட்டு இவங்களை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பிடிச்சி நடவடிக்கை எடுக்குது. ஏன்னா இவர் முன்னாள் முதலமைச்சராக இருக்கிறனால இவரோட நடவடிக்கைகள்லாம் இமீடியட்டாக பிரதமருக்கு போயிடும். அந்த மாதிரி மாலத்தீவில் வந்து இவர் காசை கொண்டு போய் இவர் மாட்டியிருக்கார். அதே மாதிரி சமீபத்தில் சிங்கப்பூருக்கு போயிருக்கார். சிங்கப்பூரில் வந்து கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு ஒரு நபரோட போய் அவருடைய சகோதரி வீட்டில் தான் இவர் தங்கியிருக்கார். அங்கேயும் ஏதோ ஒரு ஃபினான்ஷியல் மேட்டரில் இவர் மாட்டுறார். அதை தொடர்ந்து தான் வந்து பிஜேபி வந்து இவர் வேணவே வேணான்ற ஒரு முடிவுக்கு
வந்துடுறாங்க.
வந்துட்டுருக்காங்க. ரைட்டுங்களா? அதனால் இப்போது இவர் வந்து வேறு வழி இல்லாமல் இவர் வந்து இப்போது திமுக அரசோட உதவியை நாடுறதுக்கு இவர் போயிருக்கார். போயிட்டு டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு, எல்லாமே பண்ணியிருக்காரு. இவரோட ஃபைனல் இது பார்த்திங்கன்னா அவர் வந்து தனி கட்சி ஆரம்பிப்பார், அவர் வந்து விஜய் பக்கம் போவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் விஜய் வந்து எடப்பாடி வருவாரா, பிஜேபியை பிரேக் பண்ணிவிட்டு எடப்பாடி வருவாரான்றது தான் விஜயோட எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. அதனால் அவர் ஓபிஎஸ் எல்லாம் மதிக்கவே இல்லை. ரைட்டுங்களா? காளியம்மாளையும் மதிக்கலை, மருது அழகுராஜையும் மதிக்கலை, ஓபிஎஸ்ஸையும் மதிக்கலை, பண்ருட்டி ராமச்சந்திரனையும் மதிக்கலை. இவங்க வந்து அதிமுக பக்கம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. கடைசியாக சிஎம்மை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி கூட அதிமுக பக்கம் பேசியிருக்காங்க. அதிமுகவில் வந்து ஆலோசனை குழு உறுப்பினர் பதவி தரேன்ற அளவுக்கு ப்ரொப்போசல் இவர் கொடுத்துருக்காங்க. அப்போ இவர் கேட்டார், எனக்கு பொருளாளர் பதவி கொடுங்க அப்படின்ற மாதிரி இவர் கேட்டுக்கிட்டு, பொருளாளர் பதவிலாம் தர முடியாது. இவருடைய பையன் வந்து ராஜ்நாத் சிங்கோட ரொம்ப க்ளோஸாக இருக்கான், ரவீந்திரநாத். ராஜ்நாத் சிங்கும் அவரும் நகமும் சதையுமாக இருக்காங்க டெல்லியில். அதனால் ராஜ்நாத் சிங்கோட க்ளோஸில் இருக்கான். அந்த பையன் வந்து பிஜேபிக்கு போகிற மாதிரி இருக்கான். அதனால் உங்களுக்கு வந்து இப்போ ஆலோசனை குழு உறுப்பினர் தான் தர முடியும், வேறு எதுவும் தர முடியாது. அப்போது அவர் டிமாண்ட் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரனையும் சேர்க்கணும் அப்படின்னு. பண்ருட்டி ராமச்சந்திரன்லாம் சேர்க்க முடியாது. அவர் ஏற்கனவே அந்த காலத்துலேயே எம்ஜிஆர் 50 கோடி ரூபாவை வந்து சுவிஸ் பேங்கில் போட சொன்னால் 25 கோடியை போட்டு 25 கோடியை எஸ் ராமச்சந்திரன்னு அவரோட பேரில் எழுதினவர். அவர் மேலே அதிமுக காரங்களுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. அது ஒரு காலாவதியான மாத்திரை.
அது யாரும் பார்க்குறதும் இல்லை, சாப்பிட்றதும் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மறுத்துட்டாங்க. உடனே பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒரு politics பண்ணி இவரை மாநாடு மாதிரி கூட்டம் மாதிரிலாம் நடக்க வச்சு இவர் வந்து ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி பில்டப்லாம் கொடுத்து அவர் வந்து மு க ஸ்டாலினை போய் பார்த்து, மு க ஸ்டாலினை பார்த்த உடனே அவர் வந்து போய் சேர்ற மாதிரி முன்னாடி ஆரம்பி வந்து எம்ஜிஆர் கழகம்னு ஒன்று ஆரம்பித்தார். அதில் தான் ஜெகத் ரட்சகர்லாம் வந்தார். ஜெகத் ரட்சகன் அதில் தான் எம்பி ஆனார். அதுக்கப்புறம் 36 காலேஜை வந்து அவர் ஆரம்பித்தார். அந்த மாதிரிலாம் அவருடைய ட்ராவல் வந்து அதிகமாக போச்சு. இதெல்லாம் வந்து பழைய கதை. அந்த மாதிரி இவரும் ஒரு எம்ஜிஆர் கழகம் மாதிரி ஒரு கழகத்தை இவர் ஆரம்பிக்க போகிறாரு வராரு அப்படின்ற மாதிரிலாம் பேச்சை வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் கிளப்பி விட்டுருக்காரு. முதல்ல வந்து நீ முதல்வரை பார்க்குறீன்னா துக்கம் விசாரிக்க போகிறேன்னா யாராவது மாம்பழத்தோடு போவாங்களா? அந்த மாதிரி ஒரு ஃபன்னி திங்கை வந்து இவர் க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கடைசியில் ஒரு அதிமுக பக்கம்தான் வருவார், வேறு வழி கிடையாது. பேக் டு பெவிலியன் தான் வர முடியும். ஏன்னா தனி கட்சி ஆரம்பித்தாருன்னா இருக்கிற காசு எல்லாத்தையும் சுரண்டியே எடுத்துருவாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் காசா கிராண்டும் பாஷ்யமும் வந்து இவர் போட்ட ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை அவன் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவான், சிம்பிளாக இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவான். அப்போ இவருக்கு பெரு நஷ்டம் உருவாயிடும். இதா இவரால் சிங்கப்பூருக்கெல்லாம் பணம் எடுத்துகிட்டு போக முடியாது, மாலத்தீவுக்கெல்லாம் கேஷ் எடுத்துகிட்டு போக முடியாது. அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மாற்ற அளவுக்கான ஒரு விஷயத்தோட இவரால் நிற்க முடியாது. ஆகவே இவர் வந்து கண்டிப்பாக அதிமுகவுக்கு பேக் ஆவார் அப்படின்றது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள்.
சார், போன மாசத்துல செல்லூர் ராஜு அவர்களுடைய கேஸ் ஒன்று நடந்துருந்தது சார், காசு விவகாரம் பத்தி. ஸோ அதோட நிலவரம் இப்போ என்னவா சார் இருக்கு?
செல்லூர் ராஜு வந்து 200 கோடி ரூபாய் போச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பேசியிருந்தோம். ஆனால் அஃபிஷியலாக இப்போ போலீஸ் ரெக்கார்ட் பிரகாரம் வந்து 18 கோடி ரூபாய் தான் காணாமல் போயிருக்கான். 200 கோடி போயிருக்கு, அதுதான் உண்மை. ஆனால் அஃபிஷியலாக வரக்கூடிய ரெக்கார்டு வந்து 18 கோடி. அதில் 8.5 கோடி ரூபா, 12 கோடி ரூபா ரெக்கவரி, 8.5 கோடி ரூபா இங்கே கொடுத்துட்டாரு. சசிகுமார்னு ஒருத்தருக்கு 4.5 கோடி ரூபா அவருடைய காசும் கொடுத்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 12ம் 4.5யும் வந்து 16.5 கோடி. மிச்ச காசை வந்து போலீஸே அவங்க ரெக்கவரி இதுலேயே அவங்களே எடுத்துக்கிட்டதா விஷயம் வருது. இதில் வந்து செல்லூர் ராஜுவோட மருமகன் சம்மந்தப்பட்டிருக்காரு, செல்லூர் ராஜோட டிரைவர் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய ஆட்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இதில் வந்து பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர்களும் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதெல்லாம் யார் யார் என்னென்னன்றதெல்லாம் போலீஸ் வந்து விசாரணையில் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதில் பாஜகவுடைய முக்கியமான தலைவர்களே அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றது தான் வந்துச்சு. ஆக மொத்தம் நம்ம சொன்ன செய்தி உண்மை.
அந்த செய்தியின் அடிப்படையில் பணத்தை போலீஸ் ரெக்கவரி பண்ணி மீட்டு கொடுத்துருக்கு. மதுரையோட அமைச்சர் மூர்த்தி தான் செல்லூர் ராஜுக்கு இந்த ஹெல்ப்பை பெரிய அளவுக்கு போலீஸை வச்சு பண்ணி கொடுத்துருக்காரு.
Okay sir. தொடர்ந்து தர்மஸ்தலாவை பத்தி பேசிட்டு வந்துட்டு இருக்கோம் சார். ஸோ இன்னைக்கு தர்மஸ்தலாவோட நிலவரம் என்னவா சார் இருக்கு?
இது வரைக்கும் 8 குழிகள் நோண்டியிருக்காங்க. மொத்தம் 13 குழிகள் வந்து மார்க் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 8 குழிகளை வந்து நோண்டியிருக்காங்க. அதில் 6வது குழியில் வந்து நிறைய எலும்புக்கூடுகள் வந்து கிடச்சிருக்கு. ஆக மொத்தம் தர்மஸ்தலாவில் நூற்றுக்கணக்கான பிணங்கள் புதைக்கப்பட்டது அப்படின்றது உண்மைன்னு நிரூபணமாயிருக்கு. அந்த குழிகளில் கிடைச்ச 6வது குழியில் கிடைச்ச எலும்புக்கூடு, 6வதுனா 6வது பிளேஸு, 13 பிளேஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க.
ம்.
6வது பிளேஸில் நிறைய எலும்புகள் கிடைச்சிருக்கு. அந்த எலும்புகளை எல்லாத்தையுமே வந்து டிஎன்ஏ பரிசோதனைக்கு அனுப்பியிருக்காங்க. அதில் வந்து இது வரைக்கும் காணாமல் போனவர்கள் பட்டியலில் இருக்கக்கூடிய டிஎன்ஏவோடு இது சேர்ந்ததுன்னா அந்த கொலை வழக்குகள் பெருசாக பூதாகரமாக வெளியில் வரும். இன்றைக்கி எட்டாவது குழியில் இன்றைக்கி ஒன்றும் இல்லைன்றாங்க. இன்னும் 13 குழிகள் இருக்குது. டோட்டல் 13 குழிகள். இல்லைன்னா இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகும். குழிகளோட எண்ணிக்கை வந்து பெரிய அளவுக்கு போகும். இதுக்கு முடிவே இல்லை. இன்னும் ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு இடையில தோண்டிக்கிட்டே தான் இவங்க இருப்பாங்க. தோண்ட தோண்ட வந்து எலும்புகள் கிடைச்சிக்கிட்டே தான் இவங்களுக்கு இருக்கும். அது ஸ்கல்லு கிடைக்கல இது வரைக்கும். ஸ்கல்லு கிடைச்சா சூப்பர் இம்போஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றது ஒன்று இருக்குது. எலும்புகள் கிடைச்சாலும் அதை வந்து டிஎன்ஏ சாம்பிளுக்கு அனுப்புனா அது வந்து காணாமல் போனவங்க அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த லிஸ்ட்டுக்குள்ளேயும் வந்துடும்.
Okay sir. இதை தொடர்ந்து கே நகர் தனசேகரன் அவர்களுடைய பேரனோட கேஸ் வந்து எந்த நிலவையில சார் இருக்கு?
அது அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவனை அரெஸ்ட் பண்ணிவிட்டு முதல்வரோட உத்தரவு பேரில் அவனையும் கே நகர் தனசேகரனுடைய பேரனையும் விஜயா தாயன்பனுடைய பேரனையும் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த வழக்கு ரொம்ப சீரியஸாக போய்கிட்டு இருக்கு. அதில் வந்து குற்றவாளிகள் மொத்தம் வந்து 5 பேர் கைதாயிருக்காங்க. அந்த 5 பேர் மேலேயும் ஆக்ஷன் என்பது பரவிட்டுருக்கு. இப்போது நெல்லையில் வந்து ஒரு ஆணவ கொலையில் வந்து சம்மந்தப்பட்டவங்களை கைது பண்ணலன்ற கேள்வி வருது. சென்னையில் வந்து ஒரு அரசியல் கட்சி திமுகவுடைய பிரமுகருடைய பேரனே சம்மந்தப்பட்ட வழக்கில் போலீஸ் வந்து ரொம்ப நேர்மையாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க. சென்னை நகர கமிஷனர் அருண் வந்து ரொம்ப நேர்மையாக நடவடிக்கை எடுத்திருக்காரு அப்படின்ற பேர் வந்து நெல்லை சம்பவத்தோடு சேர்ந்து சென்னை சம்பவத்தையும் பார்க்குறவங்களுக்கு பெரிய 2 சம்பவத்துக்கும் இடையே இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்பது வந்து மிக சிறந்த உதாரணமாகவே மாறிக்கிட்டு இருக்கு.
நேர்காணலுடைய கடைசி கேள்வியா, திமுகவுடைய கூட்டணிகள் எப்படி சார் இருக்கு?
அதாவது இதில் ஆச்சரியம் என்னென்னா, அதிமுக கூட்டணி திமுக கூட்டணின்னு பார்த்தா பொதுவாக எதிர்கட்சி கூட்டணிகள் தான் வலுவாகும் அப்படின்ற மாதிரி இது இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ தேமுதிக உள்ளே வந்துருச்சு. இப்போ ஓபிஎஸ் கட்சி அது உள்ளே வர்றதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. கமல் கட்சி புதுசாக உள்ளே வர்றாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில் 2 பிரிவில் ஒரு பிரிவு திமுக, டாக்டர் ராமதாஸ் வந்து திமுக பக்கம் வந்துடுவார் அப்படின்றாங்க. மதிமுக மட்டும் வெளியே போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து நான் வெளியே போக மாட்டேன் அப்படின்னு தான் வைகோவே சொல்லிகிட்டு இருக்காரு. இப்போ மதிமுக வெளியில் போனால் அந்த 6 சீட்டை வந்து தேமுதிகவுக்கு கொடுப்பாங்க. அது இல்லாமல் ஒரு ராஜ்யசபா உறுப்பினரும் வந்து தேமுதிகவுக்கு புதுசாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சினாரியோ வந்து புதுசாக வருது. அப்போது திமுக கூட்டணி இங்கே வலுவாயிட்டே இருக்குது, இல்லைங்களா? முன்னாடி சீமான் வந்து ஸ்டாலினை பார்க்குறாரு, அப்புறம் ஓபிஎஸ் வந்து ஸ்டாலினை பார்க்குறாரு, அடுத்தது வந்து சசிகலா பார்ப்பாங்க, டிடிவி தினகரனும் வந்து இப்போ ஸ்டாலினை பார்ப்பாங்க அப்படின்னு இருக்குது. ஓபிஎஸ்லாம் 3 முறை முதலமைச்சராக ஜெயலலிதாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆள். அவர் வந்து திமுக தலைவரை வந்து நேரடியாக வந்து சந்திச்சுட்டு போகிறாரு. ஸோ அப்போ வந்து கூட்டணிக்குள்ளே வரக்கூடிய விஷயங்கள் என்பது திமுக கூட்டணிக்கு வந்து மறுபடியும் வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு வாய்ப்பு, இந்த விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சரியாயிட்டிருக்குன்றதுனால தானேங்க நிறைய பேர் வராங்க. இப்போ ஒரு கடையில் வந்து நிறைய பேர் சாப்பிட வராங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த கடை நல்லா இருக்குன்னு அர்த்தம், ரைட்டுங்களா? ஆக மொத்தம் திமுக கூட்டணிக்கு வந்தால் எம்எல்ஏ, நீங்கள் எம்எல்ஏ, எதிர்கட்சி கூட்டணிக்கு போனால் அது நீங்கள் வந்து ஃபைட் பண்ணலாம். ஆனால் எடப்பாடி தன்னோட பிரச்சாரம் மூலமாக ஒரு பயணத்தை மேற்கொண்டு தன்னோட கட்சியை இன்டாக்டாக அவர் கொண்டு போயிட்டுருக்காரு. மேக்சிமம் வந்து ஆட்களையும் அவர் இருக்கிறாரு. இப்போ ஓபிஎஸ் கூடலாம் அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, இன்னும் முடிவு பண்ணல. அன்வர் ராஜா அவங்களுக்கு ஒரு ஃபெயிலியரு. அன்வர் ராஜா கட்சி மாதிரி திமுகவுக்கு போனது திமுகவுக்கு ஒரு வலு சேர்க்கிற ஒரு விஷயம். ஏன்னா ஒரு இஸ்லாமிய தலைவர் அவரே போயிட்டாருன்னும்போது திமுகவுக்கு ஒரு வலு. இப்போ அன்வர் ராஜா, தேமுதிக, பாமக, கமல் ப்ளஸ் ஓபிஎஸ், இப்படி திமுக கூட்டணி வலுவாகிட்டே தான் போகுது. இதில் சீட்டு பிரிவினை வந்து பெரிய தகராறு நடக்கும்னு நினைக்கிறேன். சீட்டு பிரிவினையில் யாருக்கு என்ன சீட்டுன்றது ஒரு பெரிய தகராறாக திமுக கூட்டணிக்குள்ளே வரும். அதிமுக கூட்டணி வந்து பிஜேபி, அதிமுக. இதை தாண்டி புதுசாக யார்? பாமக இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. பாமகவில் எந்த அணின்னு இவங்களுக்கு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. அன்புமணி இவங்க கூட வருவாரா, ராமதாஸ் வருவாங்களா, இல்லை இந்த 2 பேர் சண்டையை முடிச்சு வச்சுட்டு பாமக ஒட்டுமொத்தமாக இவங்க இழுப்பாங்களா, அதுவும் தெரியல. தேமுதிக வந்து திமுக பக்கம் போகிறத சாயல் வந்து பெருசாக தெரியுது. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அதிமுக எந்த முயற்சியும் எடுக்கல. அவங்க சைட்லேருந்து எந்த முயற்சியும் வந்து அதிமுக எடுக்கலை. இப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சினாரியோவில் திமுக கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் நிற்கிது. சீமான் மட்டும் தனியாக நிற்கிறாரு. சீமானும் விஜயும் தனியாக நிற்கிறாங்க. இந்த ரெண்டு கட்சிகள் தனியாக நிற்கிது. ஆக மொத்தம் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, சீமான், விஜய் இப்படி நான்கு முனை போட்டியில் தான் வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போது வரைக்கும் தேர்தல் களம் அப்படியே போயிட்டுருக்கு. ரெண்டு கட்சியும் பிரச்சாரத்தில் இருக்காங்க. திமுகவும் ஒருங்கிணைவோம் வா அப்படின்னு அந்த பிரச்சாரத்தில் இருக்காங்க. தவெகவும் ஒரு செயலியை வந்து வெளியிட்டு தமிழக வெற்றி கழகமும் அவங்களும் பிரச்சாரத்தில் இருக்காங்க. அதிமுகவும் பிரச்சாரத்தில் இருக்காங்க. எல்லாருமே பிரச்சாரத்தில் இருக்காங்க. ஸோ இது வந்து தமிழக அரசியலை வந்து பிரிஸ்காக வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். ரொம்ப நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.